கோடி மக்கள் அவர்களை வறுமை கோட்டிலிருந்து மீட்டெடுத்த திட்டம். அது என்ன திட்டம்ங்க? உலக வங்கியின் பாராட்டை பெற்ற திட்டம். கொரோனா காலத்துல ஊரடங்கின் காரணமாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சாரி சாரியாக அவங்க சொந்த ஊருக்கு சென்றாங்க. அங்கே அவர்களுக்கு ஒரு வேளையாவது நல்ல சாப்பாடு கிடைச்சதுன்னா அது எதனால கிடைச்சது? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், நூறு நாள் வேலைன்னு சொல்லுவோம். அந்த திட்டத்தை படிப்படியா நீர்த்து போக செய்துட்டு இருந்துச்சு பதினோரு ஆண்டுகளாக. திட்டத்தை திட்டம் இப்போ சட்டமாக்கியாச்சு. நம்ம காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுது அன்னை சோனியா காந்தி அவர்களும் மன்மோகன் சிங் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் சட்டம் ஆகப்பட்டு கிராமத்துல பொருளாதாரம் மேம்படணுங்கிறதுக்காக வேண்டி, விவசாயம் இல்லாத அறுவடை காலம் இல்லாத காலங்கள்ல கிராம மக்கள் வறுமையில் இருக்காங்க. அவங்கள அதாவது வேலை என்பது மக்களின் தொழிலாளர்களின் உரிமை என்பதை நிலைநாட்டுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்துள்ளது பாஜக அரசு. இந்த இந்த திட்டத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை மாநிலங்களுக்கு ஒதுக்குவது இல்லை, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியத்தையும் வழங்குவதில்லை. நம்ம தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அதுக்காக போராடி வந்துட்டு இருந்தோம். இன்று சர்வாதிகாரத்தின் உச்சமாக பெயர் மாற்றம் செய்துள்ளது. தெரியுமில்ல உங்களுக்கு? மகாத்மா காந்திங்கிற பெயரே அவங்க நீக்கிட்டாங்க. விபிஜி ராம்ஜின்னு கொண்டு வந்திருக்காங்க. Viksit Bharat guarantee for Rozgar Ajeevika mission Gramin வருது. அது சுருக்கம் வந்து விபிஜி ராம்ஜி. அந்த ராம் யாரு? நாதுராம் கோட்சேவா ராமா? சர்வாதிகாரத்தின் உச்சமாக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தையும் இந்துத்துவ கொள்கைகளையும் மக்கள் மத்தியில் திணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பெயர் மாற்றம் செய்துள்ளது. பெயர் மாற்றம் மட்டும் இல்லைங்க, அது அடிப்படை அம்சங்கள் அனைத்தும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தொண்ணூறு சதவீதம் மத்திய அரசு, பத்து சதவீதம் மாநில அரசு நிதி பங்களிப்பு என்று இருந்ததை இன்று நாற்பது மாநில அரசு நாற்பது சதவீதம் கொடுக்கணும், அவங்க அறுபது சதவீதம். மாநிலங்களுக்கு நிதி சுமையை அதிகரிக்கிறது. மாநில எல்லா மாநிலங்களாலையும் அந்த நாற்பது சதவீதம் ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவு பண்ண முடியலன்னா கண்டிப்பாக இந்த திட்டம் அங்க கிராமத்துல இருக்காது. அவங்க சொல்ற ஒரே விஷயம், நூறு நாள்ங்கிறது நாங்க நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி தருகிறோம்னு சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே நூறு நாளா இருந்தப்போ நான் பல கிராமங்களுக்கு நாங்க போயிருக்கிற தொழிற்சங்கத்தின் சார்பாக நூறு நாள் பணியாளர்களை சந்தித்து வருகிறோம். அங்க அவங்க சொல்ற ஒரே விஷயம், எங்களுக்கு நூறு நாள் வேலை கொடுக்க சொல்லுங்க, இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், அது மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நாள், ஒரு சில கிராமங்கள்ல ஐம்பது நாள். நூறு நாள் வேலை கிடைக்கிறது இல்லை. திட்டத்தை நீர்த்து போக செய்துள்ளது பாஜக. அவர்களுக்கு அது ஒரு வாழ்வாதாரம். அந்த அதாவது பழங்குடி மக்களுக்கு, பெண்களுக்கு ஒரு சிறு குறைபாடு குறைபாடு அவங்களோட உடல் இருந்துச்சுன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாமே அவங்களால வேலை செய்ய முடியும். ஒரு சில சின்ன வேலையெல்லாம் செய்ய முடியும்னா அவங்களுக்கெல்லாம் அங்கேயே வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தியது இந்த திட்டம். ஆனா அதை நீர்த்து போக செய்வது வேலையை கொடுக்கறது இல்லை. இருபது இருபத்தஞ்சு நாள் அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. இன்று இவங்க சொல்றாங்க நூத்தி இருபத்தி அஞ்சு நாள் நாங்க வேலை தருவோம். இது யாரு யாரை ஏமாத்துற வேலை?
இந்த கேஸுக்கு மானியம் தரோம்னு சொன்னாங்க. முதல்ல நம்ம காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்போ கேஸோட விலை எவ்வளவு இருந்துச்சுங்க? சிலிண்டர் விலை ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி முந்நூறு ரூபாய் இருந்துச்சு. அப்புறம் பயங்கர உச்சமே ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் போச்சு, கரெக்டுங்களா? அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க உங்களுக்கு மானியம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரும். நாங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துச்சா? வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு முந்நூறு வந்தது, அப்புறம் இருநூறு ஆச்சு, அப்புறம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தது. இப்போ வருதா? மானியமே வரல. அதே மாதிரிதான் இந்த திட்டமே இல்லாம பண்றதுக்கான ஒரு சதி வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம கிராம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்கு. செய்யலாங்களா? இந்த பன்னிரெண்டாம் தேதி வந்து நம்ம கிராம மக்களையும் நம்ம உள்ளடக்கி, நகர்ப்புறங்கள்ல மட்டும் இல்லைங்க, கிராம மக்கள் நம்ம புரிய வைக்கணும். இது அவங்களுக்கான வாழ்வாதாரம். வச்சு பாட்டிங்க கிட்ட கூட கொஞ்சம் பணம் இப்ப இருக்கு, அவங்க சாரியில முடிச்சு வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா அது இந்த நூறு நாள் வேலை திட்டத்தினாலதான். அது இல்லாம அந்த இயற்கை வளங்களை மேம்படுத்துறதுக்காக வேண்டியும் இந்த திட்டம் பயனுள்ளதாக இருந்துச்சு. ஆனா இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அது அடிப்படை அம்சங்களை மாற்றுறாங்கன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க நம்மளுக்கு என்ன வேலைங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும், கரெக்டுங்களா? நம்மளுக்கு இங்க இந்த ஏரியால என்ன வேலை தேவைப்படுது நம்மளுக்கு தெரியும். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க இங்க உட்கார்ந்துட்டு சொல்லுவோம் எந்தெந்த வேலை. ஒரு சில கிராமங்களுக்கு அவங்க வேலையை கொடுக்க மாட்டாங்க, அங்க நூறு நாள் வேலையே இல்லாம போயிடும். அதாவது டிமாண்ட் ட்ரிவன் சொல்றாங்க, இங்க கோரிக்கை அடிப்படையில வேலை கொடுக்கணும். அவங்க என்ன சப்ளை ட்ரிவன் சொல்றாங்க, அவங்க நாங்க கொடுப்போம் வேலை, நீங்க வந்து தேவைப்பட்டா நீங்க எடுத்துக்கணுங்கிறாங்க. அவங்க கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கணுவாங்க. ஒரு குழந்தை அழுதாதான் நம்ம பசி கொடுக்க கொடுக்க முடியும் உணவு. அவங்க சொல்றாங்க, நான் நினைச்சப்ப நம்ம உணவை கொடுப்போம், அப்ப நீ சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கலாம். இதுதான் அவங்களுடைய பாலிசி. இது நம்ம கண்டிப்பாக மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டும். செய்வோங்களா? செய்வோமா? இதுக்கு அடுத்த விஷயமா, இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி அருமை தோழர்களே, அதாவது அவங்க பாஜக அரசு எல்லா மிஷினரி, அனைத்து அரசு இயந்திரங்கள், நிதி நீதித்துறை ஆகட்டும், அமலாக்கத்துறை ஆகட்டும், வருமான வரித்துறை எல்லாமே அவங்க கையில வச்சிருக்காங்க. அதுக்கு உச்சபட்சமா இப்ப என்னாச்சு, ரெண்டு நாளுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன கருத்து சொல்லியிருக்காங்க? தொழில் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது யாருங்களாமா? தொழிற்சங்கங்கள் தொழில் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருக்குன்னு சொல்றாங்க. இது கரெக்டா? நாட்டின் கட்டமைப்பு யாருனால நடந்துச்சு? நாட்டு இந்த அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலமாக நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்குன்னு சொன்னா அது யாருனால? தொழிலாளர்கள்னால, தொழிற்சங்கங்கள்னால. கரெக்டுங்களா? நம்ம இல்லைன்னா இந்த நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்குமா? ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்றாருன்னா அப்ப பாஜக எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்காங்கன்னு பார்க்கணும். இது மக்களிடையே எடுத்து செல்ல வேண்டிய கடமை பொறுப்பும் நம்மளுக்கு இருக்கா இல்லையா? பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நம்ம என்ன பண்ணுவோம், என்ன பண்ணணும்? நம்ம இதெல்லாம் வந்து முன்கூட்டியே இந்த தெருமுனை கூட்டங்கள் வாயிலாக மக்களிடையே எடுத்து சென்று அவர்களை பெருந்திரளாக இந்த வேலை வேலை நிறுத்தத்தில் பங்கு செய்ய வேண்டும். செய்வோங்களா? இந்த உறுதி எடுத்துட்டு இன்று கலைவோமா? கலைவோம் என்று நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நகைக்கு செய்கூலி சேதாரம் எவ்வளவுக்கா?
தம்பி, இதுக்கு செய்கூலியும் இல்ல, சேதாரம் இல்ல, அப்படியே தங்க மாதிரி இருக்கிற ஒன் கிராம் ஜுவல்லரி இது. பியூர் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஐமோன் செயினா இது. தங்கமா ஐமோனான்னு கண்டே பிடிக்க முடியாது. கருக்கவும் செய்யாது, ஒன் இயர் வாரண்டியும் தரும்.
இங்கே செயின், கொலுசு, ஜிமிக்கி, கம்மல், மெட்டி, காப்பு, தாலி item, bracelet, bangles, necklace, rings மட்டும் இல்லாம one gram jewellery, gold covering, antique jewellery, bridal set, matte bangles இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜுவல்லரிஸ் இங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
மந்த்ராலயா கோல்டு கவரிங் கோயம்புத்தூர்ல பெரிய கடை வீதியில எம் எஸ் ஷேக் முகமது காம்ப்ளெக்ஸ்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக டீலர்ஷிப்பும் நம்ம தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.